கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து ஒரு சில விளக்கங்களை நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் மொத்தம் பதினேழு, சிறிய தீர்க்க தரிசனம் பனிரெண்டு, பெரிய தீர்க்க தரிசனம் ஐந்து, புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு தீர்க்க தரிசனம் தான் வெளிப்படுத்தின விசேஷம். தேவ பிள்ளைகளே, பனிரெண்டு தீர்க்க தரிசன சிறிய புத்தகத்தில் முத புத்தகமாய் வேதாகமத்தில் இடம்பெற்றிருக்கிறது ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம். இந்த புத்தகத்திலிருந்து ஒரு சில விளக்கங்களை நாம் பார்க்க போகிறோம். ஓசியா என்றால் மீட்பு என்று பொருளாக இருக்கிறது. இவர் அப்பம் சுடுகிறவர் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவர் தகப்பனாரும் கூட அதாவது அப்பம் சுடுகிறவராக காணப்பட்டார். அதாவது அப்பங்களை சுட்டு கடைகளுக்கு போயிட்டு விற்பனை செய்தவர்களாக இவங்க காணப்பட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் பேக்கரி தொழிலை இவர்கள் என்ன பண்ணால் ஓசியாவும் ஓசியாவுடைய தகப்பனாரும் செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சாலமுடைய நாட்களுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டா பிரிகிறது. வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிகிறது. வடக்கே இருக்கிற இஸ்ரவேல் சமாரியாவை தலைநகரமாய் கொண்டு பத்து கோத்திரத்தார் ஆட்சி. தெற்கே இருக்கிற யூதேயா எருசலேமை தலைநகரமாக வைத்து ரெண்டு கோத்திரத்தார் ஆட்சி செய்கிறாங்க. மனசே கோத்திரமும் கொஞ்சம் இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, வடக்கு ராஜ்யமாக இருக்கிற இஸ்ரவேல்ல ஊழியம் செய்யும்படிதான் ஓசியா தீர்க்கதரிசியை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆகவேதான் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வடக்கு ராஜ்யத்தை எப்பிராயும் எப்பிராயும் என்று சொல்லி முப்பத்தி மூன்று முறை அதாவது சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, வடக்கு ராஜ்யத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஓசியா தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை கேட்காத பட்சத்தில் வடக்கே இருந்து ஓசியா தீர்க்கதரிசி தெற்கே இருக்கிற யூதேயாவில் எருசலேமில் தங்கி கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் போது கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிக்கும்படியா சொல்லி ஊழியத்தை நம்மளை துவங்க வைக்கிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, அநேக தீர்க்கதரிசிகள் வடக்கையும் சரி தெற்கையும் சரி ஊழியம் செய்தாலும் ஜனங்களுக்கு புரியல, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. உதாரணத்துக்கு சொல்ல போவோம்னா புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல கூட அநேக காரியங்களை கர்த்தர் ஓமைகளாக பேசினார். அதாவது உலக பொருட்களா இருக்கிற கடுகு, உப்பு இவைகளை கொண்டு பரலோக ராஜ்யத்தின் காரியத்தை ஜனங்களுக்கு சொன்னாலும் கூட, சீஷர்களுக்கு சொன்னாலும் கூட ஒரு சில காரியங்கள் புரியாத பட்சத்துல இயேசு தனித்து இருக்கும் போது விளக்கம் கேட்டது போல, அர்த்தங்கள் கேட்டது போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எத்தனையோ தீர்க்கதரிசி அனுப்பினாலும் கூட தேவனுடைய நோக்கத்தை அறிந்து கொள்ளாதவர்களாக இருந்தாங்க. ஆகவே ஓசியா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையை இஸ்ரவேலுக்கும் சரி யூதாவுக்கும் சரி பாடமாக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். சோரம் போன ஒரு விபச்சாரி ஸ்திரியை திருமணம் செய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை எத்தனையோ தீர்க்கதரிசி அனுப்புறார். ஏசாயாவை அனுப்புறாரு, எரேமியாவை அனுப்புறாரு, எசேக்கியேலை அனுப்புறாரு, எத்தனையோ தீர்க்கதரிசி யோவேலை அனுப்புறாரு. எத்தனையோ தீர்க்கதரிசி அனுப்பினாலும் கூட யூத ஜனங்க மனம் திரும்ப கர்த்தருடைய திட்டத்தை அறிந்து கொள்ளாதவர்களாய் காணப்பட்டாங்க. அவங்க மேல கர்த்தர் வைத்திருக்கிற அதாவது வல்லமையான திட்டங்களை அவங்க புரிந்து கொள்ளாம போனாங்க. இப்போ கூட எத்தனையோ பேரு கர்த்தர் சபையில பேசினாலும், சொப்பனங்கள் வாயிலாக பேசினாலும், அல்லது வேத வசனத்தின் வாயிலாக பேசினாலும் கூட அதை அறிந்து தன்னை ஒப்பு கொடுக்காத திரும்ப தொடர்ந்து பாவத்திலையும் ஊழித்து விட்டு விலகி போகிறதுக்கான காரணம்னா என்னவென்று சொன்ன தேவ பிள்ளைகளை, தேவனுடைய திட்டம் தன் மேல இருக்கிறத அறிந்து கொள்ளாத பட்சத்துல தான் இந்த காரியங்களை செய்யறாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த ஓசியா உடைய வாழ்க்கையை கர்த்தர் ஒப்பு அதாவது அர்ப்பணித்து ஊழியும்படியா ஊழியம் செய்யும்படியா சொல்லுகிறார். காரணம், இஸ்ரவேலை கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கம் நம்மனா புரியலங்க. தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கமே வேற. ஆனா இவங்க புரிந்து கொள்ளாத பட்சத்துல தேவனுக்கு துரோகம் செய்யல நம்ம செய்தாங்க. ஆகவேதான் சோரம் போன ஒரு விபச்சார ஸ்திரியை நம்மனா திருமணம் செய்ய சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஓசியாவுடைய வாழ்க்கையை ஒரு திரைப்படத்தை போல அவங்களுக்கு காண்பிக்க வைத்தார். பார்த்தா ஆகிலும் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து தேவ திட்டங்களுக்கு நேராக திரும்புவார்கள் என்று சொல்லி ஒரு விபச்சார ஸ்திரியை ஓசியாவை திருமணம் செய்ய சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஓசியா தீர்க்கதரிசிக்கு மூன்று பிள்ளைகள் பிறக்கிறாங்க. மூன்று பிள்ளைகளுடைய பெயர்களும் இஸ்ரவேலுக்கு வரப்போகிற நியாய தீர்ப்பாகவே கர்த்தர் செய்கிறார். கர்த்தரே இந்த பெயரை வைக்க சொல்லுகிறார். காரணம் என்னவென்று சொன்னா, இஸ்ரவேலுக்கு வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து கர்த்தர் நம்ம சொல்றார். முதலாவது ஒரு மகன் பிறக்கிறான். இது ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல இஸ்ரேல் என்று சொல்லி பெயர் வைக்க சொல்லுகிறார். அப்படி அதனுடைய அர்த்தம் தேவ பிள்ளைகளை முற்றிலுமாய் ஒழிய பண்ணுவேன் அல்லது முற்றிலுமாய் சிதறடிப்பேன் என்று சொல்லுகிறார். இது தேவனுடைய நியாய தீர்ப்பு. இந்த வார்த்தையை கேட்டும் கூட இஸ்ரவேல் ஜனங்க மனம் திரும்பல. ஆகவேதான் வடக்கே இருக்கிற ராஜ்யத்தை அசிரியா ராஜா மூலியமாக, அசிரியா தேசத்தார் மூலியமாக முற்றிலுமாய் சிதறடித்தார். தெற்கே இருக்கிற யூதாவை பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் மூலியமாக முற்றிலுமானவனா அழிச்சு போட்டாரு. ஆகவே மொத மகன் பெயர் என்னவென்று சொன்னா இஸ்ரேல் முற்றிலுமாய் ஒழிய பண்ணுவேன் என்று பொருளாக இருக்கிறது. ரெண்டாவது மகள் பிறக்கிறாங்க, லோருகாமா என்று பெயர் வைக்கிறார்கள். ரோ லோர் லோருகாமா என்று சொன்னா நேசிக்கப்படாத அல்லது தள்ளப்பட்ட என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, உபாகம புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், திரளான ஜனங்கள் என்று அதிகமான திரட்சி என்று தெரிந்து கொள்ளாம சொற்ப ஜனமாய் இருக்கிற உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஏன் இஸ்ரவேலை தெரிந்து கொண்டார் என்பதற்கு கர்த்தர் சொல்றார், அநேக தேசத்தார் இஸ்ரவேல் இடத்துல இருக்கிற வெள்ளியும் பொன்னையும் விளைச்சலும் கொள்ள அடிச்சாங்க. பிள்ளைகளை வழிகட்டாம கொண்டு போய் அடிமைகளை ஆக்குனாங்க. இவங்க சொற்ப ஜனமா இருந்தாங்க. இவங்களுக்காக செயல்படுவதற்கு யாரும் இல்லாத பட்சத்துல தான் கர்த்தர் இஸ்ரவேலை என்ன தெரிந்து கொண்டார். இப்போ சொல்றாரு, நான் நேசித்து தெரிந்து கொண்ட உங்களை நேசிக்கல, தள்ளினேன் என்று என்ன பண்ணா ரெண்டாவது பிள்ளைக்கு பெயர் வைக்க சொல்லுகிறார். மூன்றாவது தேவ பிள்ளைகளை பாருங்க, லோகமே நீங்க என் ஜனம் அல்ல என்று அர்த்தத்தை கர்த்தர் நம்ம சொல்லுகிறார். இதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டான நியாய தீர்ப்பாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஓசியா இந்த கோமரை திருமணம் செய்யும் போது கேட்குறாங்க இஸ்ரவேல் ஜனங்க, யூத ஜனங்க கேட்குறாங்க, எப்படி ஒரு விபச்சாரியை திருமணம் செய்யலாம் ஒரு தீர்க்கதரிசி என்று கேட்ட பிற்பாடு அதுக்கு இவருடைய வாழ்க்கையை பாடமாக்கி காட்டுகிறார். நீங்களும் கர்த்தருக்கு துரோகம் செய்து விக்கிரகாரான விபச்சாரம் வேசித்தனம் செய்து சோரம் போன உங்களை கர்த்தர் சேர்த்து கொள்ளலையா என்று சொல்லி சொல்றாங்க. இரண்டாவது தேவ பிள்ளைகளை, மூன்று பிள்ளைகளும் நல்லா வளர்ந்து பெரியவர்கள் ஆன போது இந்த கோமர் ஓசியா தீர்க்கதரிசிக்கு துரோகம் செய்து அநேக நேசரை தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டது மாத்திரமில்லாம அவர்கள் இச்சையினால இழுக்கப்பட்டு புறப்பட்டு போயிட்டாங்க. உலக இச்சை, மாம்ச இச்சையினால இழுக்கப்பட்டு புறப்பட்டு போனாங்க. புறப்பட்டு போன இவங்க சில காலம் அவர்கள் இவர்களை அனுபவித்தாங்க. பிற்பாடு இவர்களை என்ன செய்தார்கள் என்று சொன்னா அடிமையாக விற்று போட்டாங்க. ஒரு முறை ஓசியா தீர்க்கதரிசி அந்த வீதிகளிலே, ஒரு பஜார் வீதிகளிலே நடந்து போகும்போது கோமரை பார்க்கிறார். பிச்சைக்காரியை போல இரண்டு கைகளை கட்டி கொண்டு வஸ்திரம் கலைந்தவளாக கீழ்ந்தவளாக காணப்பட்ட இவங்களை ஓசியா தீர்க்கதரிசி பார்க்கிறார். ஓடியாந்து கோமர் காலில் விழுந்து ஓசியாவிடத்துல மன்னிப்பு கேட்டபோது ஓசியா தீர்க்கதரிசி அங்க இருக்கிற பெரியவர்களும் பஞ்சாயத்து தலைவர்களையும் கூப்பிட்டு, நான் இவளை என்னோடு சேர்த்து கொள்ளும்படியா விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த அடிமைத்தனத்துடைய கிரயத்தை பதினைந்து வெள்ளி காசும் ஒன்றரை கல வார் கோதுமையும் கொடுத்து இவர்களை என்ன பண்ண மீட்டு கொண்டு வருகிறார். இப்போது யூத ஜனங்க கேட்குறாங்க, நீ எப்படி உன்னை விட்டு சோரம் போனவளை சேர்த்து கொள்ளலாம் என்று சொன்ன பிற்பாடு ஓசியா தீர்க்கதரிசி சொல்றார், ஒரு நாளைக்கு நீங்க பாபிலோனுக்கு போக போறீங்க, கர்த்தர் திரும்ப உங்களை சேர்த்து கொள்வார் என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையே பாடமாக்குறார். தேவ பிள்ளைகளே, அடிமைத்தனத்திலிருந்த கோமரை மீட்டதற்கு இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னா, இது தேவனுடைய அன்பை காட்டுகிறதுங்க. புதிய ஏற்பாட்டின் நாட்களை நாமும் கூட பாவத்துல சாபத்துல விக்கிரக ஆராதனை காணப்பட்ட நமக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து தம்மிடத்துல வருகிற ஒருவனும் புறம்பே தள்ள மாட்டேன் என்று நம்மை கர்த்தர் தம்மிடத்துல சேர்த்தாரே, இது பிரதான அன்புங்க. இந்த அன்பை தான் ஓசியாவுடைய நாட்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கர்த்தர் காண்பித்தார். சரி, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஒரு சின்ன சுருக்கத்தை பார்க்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். முதலாம் அதிகாரம் ஓசியாவின் ஆரம்பம், பிள்ளைகளுடைய பெயர்களை குறித்து பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்தில் ஓசியாவின் மனைவி ஓசியா விட்டு பிரிந்து உலக இச்சைக்கு ஒப்பு கொடுத்து புறப்பட்டு போறாங்க. மூன்றாம் அதிகாரத்தில் மீண்டுமாய் ஓசியாவுடைய மனைவி விலை கொடுத்து மீட்டு கொண்டார். நான்காம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் தேவ தேவன் உண்மை உள்ளவராய் இருந்தும் அவரை விட்டு தூரம் போன இஸ்ரவேலை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே வரப்போகிற அதாவது தண்டனையும் பிற்பாடு ஆண்டவர் இவர்களுக்கு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை கொடுக்கிறது. பத நான்காம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஊழியக்காரராக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், நம் மேலே கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் பெரிதுங்க. அதை புரிந்து கொள்வோம். எந்த காரணத்து கொண்டும் பாவம் என்கின்ற விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரக ஆராதனை, பொருளாசை, இது ஒன்று நமக்குள்ள பிரவேசிக்காம காத்து கொள்ளும்னா, அதாவது படிப்பே அறிவே இல்லாத ஒரு மண்ணை போல நம்ம காணப்பட்டாலும் கூட கர்த்தர் நம்ம அவர் கர்த்தர் நம்ம மேலே வைத்திருக்கிற திட்டத்தை நிச்சயமா கர்த்தர் நிறைவேற்றுவாருங்க. என்னதான் படித்து பட்ட படிப்பு வாங்கியிருந்து உலகத்துல புகழ்பெற்ற ஊழியக்காரர்களாக திகழ்ந்தாலும் கூட பாவம்னு ஒன்று வந்தா ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ள தாங்க அவங்கள வச்சிருப்பாரு. ஏன்னா கர்த்தரை அழைச்சிட்டாரு தேவ பிள்ளைகளா. ஆனா தேவ திட்டம் அவங்களுக்குள்ள நிறைவேறாதுங்க. கர்த்தருடைய திட்டத்தை அறிந்து கொண்டு உலக இச்சைகளுக்கு விலக்குவோம், விலகியிருப்போம். கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார், நம்முடைய ஊழியங்களை ஆஸ்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.